குருவே சரணம் சரணம்.
அதாவது satori அட்டன் பண்ணுறீங்க, அதில் வந்து முன்ன பின்ன தெரியாமல் கூட வரலாம். நல்லா கரையணும்னா ஒரு நம்பிக்கை வேணும் குரு மேலே. அந்த நம்பிக்கை இருந்தால் தான் கான்ஃபிடென்ட், அதை வந்து நல்லா பண்ண முடியும். அது ஏற்கனவே பழகுனவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து satori அட்டன் பண்ணுவாங்க. புதுசாக வரவங்க satori அட்டன் பண்ணிட்டு அதில் உடஞ்சி அதில் நடக்கிறனால அதை நம்ப ஆரம்பிப்பாங்க. அந்த நம்பிக்கையை வந்து கொஞ்ச நாள் போகும்போது அது காதலாக கன்வெர்ட் ஆகும் குரு மேலே. அது எல்லாருக்கும் ஒரு ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் வரும். குரு வந்து இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து கண்ணனை காதலிச்சார், மீராவும் கண்ணனை காதலிச்சாங்க. அது வந்து மீரா பெண்ணுன்னும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆணுன்னு கிடையாது. அந்த நேரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெண்ணு தான். உலகத்தில் இருக்க ஆண் பெண்கள் எல்லாருமே பெண் தான். அந்த ஒருவன் மட்டும்தான், அந்த இறைத்தன்மை மட்டும்தான் ஆண், மற்ற எல்லாமே பெண்கள் தான். அந்த தன்மையில், உடல் ரீதியாக நான் சொல்லலை, தன்மையில் சொல்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் அந்த மாதிரியான உணர்வுகள் வரும், காதல் உணர்வுகள் வரதான் செய்யும் குரு மேலே. வந்தால் தான் தியானத்தில் கரெக்டாக முன்னேறோம்னு அர்த்தம். அது கொஞ்ச நாள் இருக்கும். அது அந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த போட்டி பொறாமைகள்லாம் வெளியில் வரும். மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் சடோரியில் எல்லாம் வெளியே எடுத்த மாதிரி தெரியுமோ ஒழிய, இருக்க டேட்டாஸ் தான் எடுத்திருக்கோம். டேட்டா உருவாக்குற கருவி நம்ம இன்னும் எடுக்கலை. டேட்டா உருவாக்குற கருவி அங்கேயே தான் இருக்குது. குப்பையை தான் கூட்டி அள்ளி இருக்கிற மொழியே குப்பை போடுற மிஷின் அங்கேயே தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து அது குப்பையை போட்டுக்கிட்டு தான் இருக்கும். எல்லாமே சுற்றி சுத்தம் பண்ணதுனால ரூம் ஃபுல்லாக 100 குப்பை கிடக்கும்போது இன்னும் 2 குப்பை விழுந்தால் நிறைய குப்பை இருக்கும். ரூம் ஃபுல்லாக இருக்கிற 100 குப்பையை நம்ம அகற்றிட்டு ஃப்ரீயாக இருந்ததுன்னா ஒரு குப்பை விழும்போது ஒரு குப்பை 2 குப்பை மாதிரி தெரியும். அது மாதிரி குப்பைகள் இருக்க தான் செய்யும். அதனால் வேற ஒருத்தரை வந்து அது பக்கத்தில் விடாமல் நமக்கே மட்டும் சொந்தம் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் அந்த காதல். அதில் தான் அட்டாச்மெண்ட்ஸ் வர்றது. நம்பிக்கையில் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்காது. இன்னொருத்தர் நம்புகிறாங்க, நம்ம நம்புகிறோம், நம்ம அப்படின்லாம் இருக்காது. ஆனால் காதலில் பார்த்தீங்கன்னா அந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும். அது கொஞ்ச நாள்ல என்ன கன்வெர்ட் ஆகும். பாலின கவர்ச்சியாக இருந்தால் கன்வெர்ட் ஆகிடும். அது ஆண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், பெண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அங்கே தான் அந்த பாலின வேறுபாடு நடக்குது. அது கொஞ்ச நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நாள்ல உண்மையாலுமே தியானியாக இருந்து தியானத்துக்காக மட்டும் பண்ணும்போது அது குரு கொஞ்சம் கொஞ்சம் மோல்ட் பண்ணுவார் உங்களை. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணுவாங்க. மோல்ட் பண்ணும்போது அது பக்தியாக கன்வெர்ட் ஆகும். இந்த இடத்துல வந்து பாலின வேறுபாட்டால் ஆண்களுக்கு வேறு மாதிரி பெண்களுக்கு வேறு மாதிரி தான் மோல்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து இதில் ஆண்கள் மிஸ் ஆகிற இந்த இடத்துல ஆண்கள் மிஸ் ஆகிடுவாங்க. பெண்களும் பெரும்பாலும் தாண்டி வர்றதோட ரேட் 50% இருக்கும். அது தாண்டி வரும்போது பக்தியாக மாறும், பக்தி சரணாகதியாக மாறும். அதுக்கப்புறம் தான் அந்த சரணாகதி வந்து சிரதையாக மாறும். அந்த சிரதையாக மாறும்போது மட்டும்தான் அவன் வந்து கர்மயோகியாக கன்வெர்ட் ஆகிறான்.
ஒரு கர்மயோகி ஆனவன் மட்டும்தான் வந்து நம்மளோட சேர முடியும். அதான் இந்த இவ்வளோ ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் தெரியாதவங்களாக இருந்தாலும் உள்ளே வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க சடோரிகளை கொண்டாடணும். சடோரியில் அவங்க உடைய வச்சு ஒரு ஆனந்தத்தை அவங்களுக்கு ஃபீல் பண்ண வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை காதலாக கன்வெர்ட் ஆகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த காதல் வந்து காமமாக மாறும். அது ஆண்களாக இருந்தால் வந்து ஃப்ரெண்டாக மாறும். பெண்களாக இருந்தால் காமமாக கன்வெர்ட் ஆகும். அதுலேருந்து பக்திக்கு கன்வெர்ட் ஆவாங்க. பக்தியிலேருந்து சரணாகதி கன்வெர்ட் ஆவாங்க. சரணாகதியிலேருந்து சிரதா கன்வெர்ட் ஆவாங்க. சிரதா தான் கர்மயோகியாக மாறுவாங்க. அந்த கர்மயோகியாக இருக்கவங்க தான் வந்து நம்மளோட சேர முடியும். ஸோ இடையில போகிற சடோரிக்கும் நம்மளோட சடோரியில் வந்துட்டு நம்ம கூட ஒன்றா நம்ம கூட வந்து சேர்கிறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதில் நிறைய தெரிச்சிடும். ஒன்றாவது ஸ்டேஜில், ரெண்டாவது ஸ்டேஜில், நம்பிக்கைங்கிற ஸ்டேஜில் நிறைய தெரிக்கும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தெரிச்சிடும். அதை புரிஞ்சிக்க முடியாமல் அது உள்ளே இருக்க குப்பைகளை சடோரியில் முழுசாக க்யூர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குப்பை போடுற மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறத நம்ம எப்போ சுவிட்ச் ஆன் பண்ணணும், எப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கிற ப்ராசஸ் தான் அதெல்லாம். குப்பை போடாமல் இருக்கணும்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும் மனம்ங்கிற குப்பை போடுற மிஷினை. இந்த ப்ராசஸ் எல்லாம் தாண்டி வந்தால் தான் கர்மயோகி ஆக முடியும். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில் இருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கர்மயோகியில் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையில் இருப்பீங்க. அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருப்போம். அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த குழுவில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து 1 இயர்லேயே இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் ஒன்று ஒன்றுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்குவாங்க. நல்ல மெச்சூர்டாக இருந்தாங்கன்னா ஒரு சிலர் ஒரு 4 மாதம் 5 மாதத்துலேயே கூட இதெல்லாம் கிராஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஆயுசுக்கும் கிராஸ் பண்ணாமல் ஒவ்வொரு ஆயுசுக்கும் ஒரு ஒரு இதில் இருப்பாங்க. 7ஐயும் கிராஸ் பண்ண 7 பர்த் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்குது. லாஸ்ட்டில் வந்து சரணாகதியில் வந்து வெளியே போகிறவங்க கூட இருக்கலாம். அதெல்லாம் வந்து அதான் அந்த மாதிரி அதை பற்றி நான் பேசியிருப்பேன். அப்படி இல்லை இப்போ சொன்னேன்ல, இது அப்போ வந்து வேறு மாதிரி அந்த அந்த என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த எனர்ஜியோடு நான் பேசியிருப்பேன். இப்போ ராவாக பேசுகிறேன். அதை கேட்டுக்கு இதை கேட்குறது கொஞ்சம் வைப்ரேஷனில் இதாக இருக்கும். அப்போ சப்போஸ் அது கிடைக்கல நீங்கள் இதை கூட பண்ணலாம். பட் இதோட அது நல்லாயிருக்கும், எனக்கே ஞாபகம் இருக்குது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.